வணக்கம், என்னுடைய பேர் பிரியா நவீன். நான் ஸ்டால் F13ல இப்போ இருக்கேன். இப்போ என் கையில் இருக்க புத்தகம் பேர் வந்து கழிவறை இருக்கை. நம்ம லதா அம்மா எழுதின புத்தகம். ரொம்ப நாள் கழிச்சு நான் படித்த ஒரு நல்ல புத்தகம் கூட சொல்லலாம் இந்த கழிவறை இருக்கை. ஏன்னா இந்த முதல் 4 பக்கத்துல இருக்க விஷயங்கள் வந்து பெரியப்பா மூலமாவோ இல்லை நம்ம சொந்தக்காரங்கள் மூலமா சின்ன குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய நண்பர்களும் சரி, அதை வந்து எப்படி வந்து அந்த சூழ்நிலை நமக்கு எல்லா விஷயங்கள் தெரிஞ்சா அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு உள்ள ஒரு புத்தகம். ஸோ இதை படிக்கும் பொழுது என்ன அறியாமலேயே சில கண்ணீர்த்துளிகள் எனக்காகவே வந்தது. நான் பட்ட கஷ்டம் யார் மூலமாகவும் இன்னொருத்தவங்களுக்கும் போயிருக்கு அப்படின்னு சில வருத்தங்கள் இருந்துச்சு. அருமையான புத்தகம் கழிவறை இருக்கை. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க பனுவலுக்கு வாங்க. பனுவல நிறைய புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கு. யானை டாக்டர் கூட இருக்கு. அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு புத்தகம். இங்க என்ன புக்கு இல்லைன்னே சொல்ல முடியல, அந்த மாதிரி கேட்குற புத்தகம் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. ஸ்டாக் கூட செக் பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பா F13 பனுவல் நூலகத்துக்கு கண்டிப்பா வாங்க. நன்றி.